Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
பணி நேரத்தில் அவசரகால அனுமதி கேட்டு மதுரை விமான நிலையத்தில் தவெக தலைவரும் நடிகருமான விஜயை சந்தித்து மாலை அணிவித்த தெப்பக்குளம் குற்றப்பிரிவு காவலர் கதிரவன் மார்க்ஸ் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழா பாதுகாப்பு பணி ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் பணி நேரத்தில் விஜயை பார்க்கச் சென்ற குற்றச்சாட்டில் அவரை மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டுள்ளார்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.